மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சி.
தியாகி சுபதாபுரம் குப்புசாமி அவர் குடும்பத்திற்கு நீண்ட நாட்களாக ஒரு வீட்டை கட்டி கொடுக்க வேண்டும் என கோரிக்கை தம்பி அருளிடம் வைத்திருந்தேன். அதை முழுமையாக நிறைவேற்றிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து நம் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், சிவதாபுரம் பகுதியில் வாழ்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், அன்பு நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரர்கள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் அந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மறக்க முடியாத நாள். வன்னியர் சங்கம் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு வாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மருத்துவர் ஐயா அவர்கள் சிதறி கிடந்த சங்கங்களை ஒன்றாக இணைத்து ஒரு வன்னியர் சங்கத்தை அமைத்தார். அதன் பிறகு பல முறை தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான சமுதாய வன்னியர்கள் கல்வி கிடைக்க வேண்டும், வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும் என எத்தனையோ கோரிக்கைகள் வைத்தார். முதலமைச்சர்களை சந்தித்தார், கோரிக்கைகளை வைத்தார். பிறகு போராட்டங்களை நடத்தினார். ஆர்ப்பாட்டம், போராட்டம், மனித சங்கிலி. பிறகு ஒரு நாள் சாலை மறியல், ஒரு நாள் ரயில் மறியல், தூக்கு கயிறு போராட்டம், பட்டநாமம் போராட்டம், பிஎன்ஜிலாம் இருக்கிறார் மேடைக்கு. அப்படி தொடர்ந்து போராட்டங்களை நடத்தியும் அப்ப இருந்த ஆட்சியாளர்கள் அவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை. பிறகுதான் ஐயா சொன்னார், ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டம் நடைபெறும் என்று சொன்னவுடன் நான் ஆட்சியாளர்கள் அதை பத்திரமாக என்ன நடத்த போறாங்க, என்ன நடக்க போகுது, சாலை மறியல் தானே, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். அதன் பிறகு அந்த சாலை மறியல் போராட்டத்தின் நேரத்தில் ஐயாவை கைது செய்து விட்டார்கள், எத்தனையோ நிர்வாகிகளை கைது செய்து விட்டார்கள். ஆனாலும் முழுமையாக தமிழ்நாட்டில் ஒரு வாரம், அந்த ஒரு வாரத்தில் எந்த வாகனமும் செல்லவில்லை. மிகப்பெரிய அளவிலே சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. Washington Times, New York Times, அமெரிக்காவில் உள்ள பத்திரிகைகள் எல்லாம் இந்த செய்தி வந்தது. அப்போது இன்றைய காலகட்டத்தில் உள்ள இளைஞர்களுக்கு அது என்னன்னு தெரியாது. எண்பத்தி ஏழுல தொண்ணூறுக்கு பிறகு பிறந்த இளைஞர்களுக்கு என்ன நடந்தது, எவ்வளவு தியாகம் செய்தார்கள், குப்புசாமி போன்ற தியாகிகள் அவருடைய உயிரை தியாகம் செய்தார்கள். அவரிடம் அன்று ஒரு நாள் மட்டும் செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரே நாள், அந்த ஒரு நாளில் இருபத்தி ஓரு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், அடித்துக் கொல்லப்பட்டார்கள். இந்தியாவிலே இது போன்ற ஒரு கொடூரம் எங்கும் நடைபெறவில்லை. ஆனால் அன்றைக்கு ஒரே நாளில் இருபத்தோரு பேர், அதாவது காவல்துறை சுடணும்னா வானத்தை வாக்கி சுடணும், இல்லாட்டி தரையை பதிலா குறைஞ்சபட்சம் காலில் முட்டியில பார்த்து முட்டி கீழே சுடணும். ஆனா அன்னைக்கு காவல்துறை நேரடியா நெஞ்ச பார்த்து சுட்டாங்க. அடி சாதாரண அடி கிடையாது. நம்முடைய குப்புசாமி அன்னைக்கு காவல்துறை அடித்துதான் அன்று இறந்தார். அதே போன்ற எத்தனையோ இருபத்தோரு பேர் அன்னைக்கு ஒரு நாள், அந்த ஒரு வாரத்துல கிட்டத்தட்ட முப்பது பேர் இறந்தார்கள். இந்த சமுதாயம் முன்னேறணும். முன்னேறணும் என்ன? படிப்பு கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், அவ்வளவு. நான் வேற எதுவும் கேட்கல. இதற்காக இன்னைக்கு வரைக்கும் நூற்றுக்கணக்கான பேர் தியாகம், உயிர் தியாகம் செய்திருக்கிறார். எதுக்கு? சமூக நீதி எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கும் வேண்டும், எங்களுக்கு மட்டும் கிடையாது, எங்களுக்கும் வேண்டும். அதான் ஐயாவுடைய கொள்கை. வன்னியர்கள் போன்று இன்னும் எவ்வளவு சமுதாயங்கள் பின்தங்கி இருக்கிறது. அத்துணை சமுதாயங்களும் முன்னேற்ற வேண்டும் என்று ஐயாவுடைய நோக்கம். ஐயா வந்து இன்னைக்கு சமூக சீர்திருத்தவாதி, சோசியல் ரிஃபார்மர் ஐயா. எண்பத்தாறு வயது ஐயாவுக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இன்று பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள். எதற்கு? தமிழ் சமுதாயம் முன்னேற வேண்டும், தமிழ்நாடு முன்னேற வேண்டும், மது இல்லா தமிழகம், போதை இல்லா தமிழகம், அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, அனைவருக்கும் குடிநீர், இப்படியெல்லாம் கொள்கை வைத்திருக்கின்ற கட்சி இயக்கம் வேற எதுவும் கிடையாது. ஏன் இது திருப்பி திருப்பி நான் சொல்றேன், இன்றைய இளைஞர்களுக்கு அதுக்கு அன்றைய நடந்த பிரச்சனைகள்லாம் யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு கேட்கறதுக்கு ஒரு கட்சியும் கேட்கல. எதுக்கு ஏன் நீ ஒரு இருபத்தொரு பேரை சாகடிச்ச? ஒரு கட்சி ஒரு இயக்கம் கேட்டுச்சு அன்னைக்கு? இல்ல, இன்னைக்கு வரைக்கும் கேட்கல. ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் திரும்பி தொடர்ந்து போராட்டங்கள் செய்து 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 இன்னைக்கு அதுக்கு பிறகு இருபது விழுக்காடு எம்பிசி அப்படின்னு ஐயா வாங்கி தந்தார். அது வாங்கின பெரிய வரலாறு. அது நான் பேசணும்னா ஒரு மணி நேரம் ஆகும். ஆனா அந்த வரலாறு இன்னைக்கு இப்ப வேண்டாம், அதுக்கு நான் இன்னொரு மேடையை போடு, நான் வரேன், நம்ம பேசிக்கலாம், நிறைய பேசணும். இன்னைக்கு பதினாலாம் தேதி வரல பொதுக்கூட்டத்துக்கு வர, அப்ப அப்பயும் நம்ம பேசலாம். அந்த பொதுக்கூட்டமே சமூக நீதி, தமிழ்நாட்டில் நிலவரது சமூக நீதி பேச போறோம். எல்லாம் வாங்க, அந்த கூட்டத்துக்கு வாங்க, பொதுக்கூட்டத்துக்கு வாங்க. இன்னைக்கு அந்த இருபது விழுக்காடு, அந்த இருபது விழுக்காட்டுல நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு கிடைச்ச நேரத்தில் நூத்தி ஏழு சமுதாயம், இன்னைக்கு நூத்தி பதினஞ்சு சமுதாயம் எம்பிசில இருக்கு தமிழ்நாட்டுல. அந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயத்தில் நூத்தி பதினாலு சமுதாயங்கள் எல்லாமே ஒன்னா சேர்த்தா தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் அவர்களுடைய பங்களிப்பு ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு.
நூத்தி பதினஞ்சுல நூத்தி பதினாலு சமுதாயம் எல்லாம் ஒன்னா சேர்த்தா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு, six point seven percent Tamil Nadu population. அதுல ஒரு சமுதாயம் நூத்தி பதினஞ்சுல ஒரே ஒரு சமுதாயம் வன்னியர் சமுதாயம் தமிழ்நாடு மக்கள் தொகையில பதினாலு புள்ளி ஒரு சதவீதம், fourteen point one percent in Tamil Nadu population, one community, Vanniyar community. ஆனா இதுல என்ன பிரச்சனைனா இருபது பர்சன்ட் எம்பிசி. இப்போ ஒரு உதாரணம், அந்த இருபது பர்சன்ட்ல நூறு வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நூறு பேர் எடுக்கிறாங்க, வேலைக்கு எடுக்கிறாங்க, எம்பிசியில் எடுக்கிறாங்க. அந்த நூறு வேலையில இன்னைக்கு அந்த நூத்தி பதினாலு சமுதாயங்கள் சேர்ந்து எழுபத்தைந்து வேலையை எடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த நூத்தி பதினாலு சமுதாயங்கள் மொத்தம் தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையில ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு தான். ஆனா அவங்க எழுபத்தஞ்சு சதவீதம் வேலை, எழுபத்தஞ்சு வேலையை எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா ஒரு சமுதாயம் பதினாலு புள்ளி ஒரு சதவீதம் உள்ள மக்கள் தொகையோட சமுதாயம் வன்னி சமுதாயத்துக்கு கிடைக்கிறது இருபத்தஞ்சு வேலையை தான் கிடைக்குது. இது சமூக அநீதி. தத்தா ஐயா திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாரு, கணக்கெடுப்பு நடத்து, கணக்கெடுப்பு நடத்துங்க, நடந்தா தெரிஞ்சிட போகுது. அதெல்லாம் நாங்க நடத்த மாட்டோம். யார் சொல்றது? முதலமைச்சர் ஸ்டாலின். எங்களுக்கு அதிகாரம் இல்லை, நாங்க வன்னியர்கள் மட்டும் கேட்கிற கணக்கெடுப்பு. சலவை தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எந்த நிலையில இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்துல யாராவது படிச்சிருக்கிறாங்களா, வேலைக்கு போயிருக்கிறாங்களா, பட்டதாரிகள் இருக்கிறாங்களா, வீட்டுல கழிப்பறைகள் இருக்கா, முடி திருத்துகின்ற சமுதாயம் அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்ன நிலையில இருக்கிறாங்க, மலை குறவர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க, உள்நாட்டு மீனவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க, கடல் மீனவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் மிக மிக பின்தங்கிய சமுதாயங்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று தெரிய வேண்டும் என்றால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இது சாதாரண ஒரு வேலை. இது பீகார்ல நடத்தினாங்க. பீகாருடைய மக்கள் தொகை பதிமூணு கோடி, பதிமூணு கோடி மக்கள் தொகை பீகார்ல ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்து ஒன்றரை மாதத்தில் எடுத்தார்கள். ரெண்டு லட்சம் பேர் அங்க வேலை செஞ்சாங்க, அவ்வளவுதான். ரெண்டே லட்சம் பேர். நமக்கு ஏழு முக்கால் கோடி, அதுல பாதிதான் வரும் நமக்கு. இதெல்லாம் இருக்கு. ஸ்டாலின் சொல்றாரு எங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஸ்டாலின் அவர்களே, Indian statistical act two thousand eight படி ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றினார்கள், இந்திய புள்ளியியல் விவரம் சட்டம் என்று. அந்த சட்டத்தின்படி இந்தியாவில பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது. எது? பஞ்சாயத்து தலைவருக்கு கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. பஞ்சாயத்து தலைவர் நினைச்சாருன்னா அவர் சொல்லலாம், இந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்துல எவ்வளவு வீடு இருக்கு, என்ன வீட்டுல என்னென்ன பாத்ரூம் இருக்கா, அந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் பட்டதாரிகள், எத்தனை பேர் அரசு வேலை செஞ்சிருக்காங்க, எத்தனை பேருக்கு பைக் இருக்குது, எத்தனை பேர் சைக்கிள்ல போறாங்க. இந்த கணக்கெடுப்பு நடத்த யாருக்கு அதிகாரம் இருக்கு? பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, முதலமைச்சர் நானு அதிகாரம் இல்லை. எவ்வளவு பெரிய ஒரு ஏமாத்து வேலை, மோசடி வேலை, இந்த மோசடி.
ஸ்டாலின் அவர்களுக்கு எடுக்கிறதுக்கு பிடிக்கல. ஏன் எடுக்கிறது பிடிக்கலன்னா அவர் நோக்கம் அரசியல் நோக்கம். ஸ்டாலின் அவருடைய நோக்கம் அரசியல் நோக்கம்னா என்ன? கணக்கெடுப்பு நடத்திட்டா சீட்டு நாளைக்கு வன்னியர்கள் அதிகமா கேட்பாங்க, முத்தரையர்கள் அதிகமா கேட்பாங்க, தேவர்கள் அதிகமா கேட்பாங்க, கவுண்டர்கள் அதிகமா கேட்பாங்க. அந்த கணக்கு ஸ்டாலின் அவர்கள் சீட்டு கேட்பாங்க, மாவட்ட செயலாளர் கேட்பாங்கன்னு அவருக்கு கிடைக்கும். ஆனா ஐயாவுக்கும் நமக்கும் எல்லா சமுதாய நிலையை தெரிஞ்சா அந்த சமுதாயத்துக்கு கூடுதலாக ஏதாவது முடித்திருக்கிற சமுதாயத்துக்கு கூடுதலாக இடஒதுக்கீடு கொடுங்க, மலைக்குறவுகள் கூடுதலா கொடுங்க, இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது, சலுகைகள் கொடுங்க, நல திட்டங்கள் கொடுங்க, உதவி செய்யுங்கள், முதலீடு செய்யுங்கள். அதுதான் கேட்கிறோம். அதுதான் முழுமையான சமூக நீதி. இது எல்லாத்துக்கும் போச்சுன்னா சமூக நீதி என்னையா? பின்தங்கிய பாதாளத்தில் இருக்கிற சமுதாயம் முன்னுக்கு வரணும், முன்னேறிய சமுதாயத்தின் நிகராக வர வேண்டும். அதான் சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ். இதுக்கு என்ன முதல்ல சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதி பெறணும்னா நமக்கு ஆதாரம் வேணும். ப்ரூஃப் என்ன ப்ரூஃப், என்னென்ன சமயம் எந்த நிலையில இருக்கு, அந்த ஆதாரம் ப்ரூஃப் எடுக்கிறதுக்கு கூட தயக்கம், தயக்கம் இல்ல, இந்த பயம் ஸ்டாலின் அவர்களுக்கு. அதனால ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. கலைஞர் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் நிறைய சம்பந்தம் இருந்தது. ஏன்னா அவர் உணர்வுபூர்வமா சமூக நீதி அடிப்படையில அவர் வளர்ந்தவர். ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது. அவர் சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அவங்க அமைச்சர்கள் நம்ம பேச மாட்டாங்க, அவங்க எல்லாம் வணிகர்கள், வியாபாரிகள். அந்த பதவி வச்சுட்டு வணிகம் பண்றது, வியாபாரம் பண்றது. அவங்களுக்கும் சமூக நீதிக்கு என்ன இருக்கு? அதனால இதையெல்லாம் நீங்கள் மனதிலே எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு, நம்முடைய சிவதாபுரம் குப்புசாமி அவருடைய வாரிசுகளுக்கு, செல்வராஜ் போன்ற அவருடைய பிள்ளைகள் வாரிசுகளுக்கெல்லாம் இன்னைக்கு இந்த வீடு அடுத்து பார்த்துக்கலாம், இன்னும் நிறைய வரும். ஏன்னா சில பேர் வந்து அந்த இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு என்ன பண்ணீங்க, நாங்களாம் பண்ணதெல்லாம் சொல்ல மாட்டோம். பண்ண நான் சொல்லனா அது எவ்வளவோ பெரிய பட்டியல் இருக்கு சொல்றதுக்கெல்லாம். ஆண்டுதோறும் அது மட்டும் கிடையாது. அன்னைக்கு தியாகிகள் செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு ஒரு லட்சம் கொடுப்போம். அதெல்லாம் அது ஒரு பெருசா இல்லை. நூற்றுக்கணக்கான தியாகி இன்னைக்கு இருபத்தோரு தியாகிகள் அன்னைக்கு இறந்தாங்க. அந்த இருபத்தோரு தியாகிகள் குடும்பம் இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வந்துடுச்சு. ஏன்னா அவங்க பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, கொள்ளு பேர பசங்க அப்படி எல்லாம் வந்துடுச்சு. அதுல அதுல ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு வேலையை வாங்கி கொடுத்துருக்கோம், படிப்பு வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனா செஞ்சதெல்லாம் வெளியில போய் சொல்லிக்கிட்டு பிரபலப்படுத்திக்கிட்டு அது என்ன பிடிக்காது எனக்கு. அதாவது இதுவும் சொன்ன அருளை நான் சும்மா சொல்றேன், ஒரு சாவி கொடுத்துட்டு வந்துடுறேன். இல்ல இல்ல இங்க வந்து பார்த்தா என்னென்னமோ கொடி பேனர்லாம் கட்டி வச்சுட்டாங்க. அதனால ஏன்னா அருளை பொறுத்த வரைக்கும் ஏன்னா நம்ம செய்யறது சும்மா அவங்க விமர்சனம் பண்ணாம தெரியணும் அப்படின்னு அருளுடைய எண்ணம். ஆனாலும் சரி இப்படி ஏன்னா அவங்க ஏன் உயிர் தியாகம் பண்ணாங்கன்னா இந்த சமுதாயம் வாழ வேண்டும், சமுதாயம் படிக்க வேண்டும், முன்னுக்கு வர வேண்டும். அதுதான். அது ஒரு தப்பா, அது ஒரு தப்பா. ஆனா ஸ்டாலின் அவர்களையும் மற்ற அவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயம் அடிமையா இருக்கணும், கூலியா இருக்கணும், குடிச்சிட்டு இருக்கணும், குடியாரையும் மாத்தணும், கூலி வேலை செய்யணும், கல் உடைக்கணும், கொத்தனார் வேலை செய்யணும், ரோடு போடணும், அங்க பெங்களூர்ல போய் அங்க குப்பையை பொறுக்கணும், அங்க கோயம்புத்தூர்லயோ திருப்பூர்லயும் பனியன் கம்பெனியில கூலி வேலை செய்யணும், அப்படிதான் இருக்கணும். கடைசியில ஓட்டு போடணும்.
ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடணும். அது அந்த எண்ணத்துலதான் இந்த ஸ்டாலின் அவர்களும் அந்த கும்பல் அவங்களோட சேர்ந்து இருக்கிறவங்கள அவங்களுடைய நோக்கம் ஓட்டு. ஏன்னா வன்னியர் சமுதாயம் மட்டும் இல்ல, தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இந்த நிலையில தான் வச்சிருக்கிறாங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இன்னும் மோசமான நிலையில வச்சிருக்கிறாங்க. ரெண்டு சமுதாயம் சேர்ந்துருச்சுன்னா தமிழ்நாட்டோட மக்கள் தொகை நாற்பது விழுக்காடு. நிச்சயமாக இந்த ரெண்டு சமுதாயம் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். ஆளுகின்ற காலம் வந்து விட்டது. ஒரு உதாரணம், ஐயா ஏன் கட்சி தொடங்கினார்? வன்னியர் சங்கமா வச்சுட்டு போயிருக்கலாமே. ஐயா எல்லாரையும் பார்த்தாரு, எம்ஜிஆரை பார்த்தாரு, கலைஞரை பார்த்தாரு, பி சி அலெக்சாண்டரை பார்த்தாரு, நாம் நரசிம்மராவை பார்த்தாரு, ராஜீவ் காந்தியை பார்த்தாரு. எதுக்கு? இடஒதுக்கீடுக்காக. யாரையாரோ பார்த்தாரு, கடைசியில எல்லாமே ஏமாத்திட்டாங்க. பிறகு ஐயா முடிவு பண்ணாரு, எதுக்கு நான் போய் எல்லாரையும் போய் பாக்குறேன், ஏன் நான் ஒரு கட்சி தொடங்குறேன், கட்சி தொடங்கி அந்த சமூக நீதி நிலைநாட்டுவேன், நான் பண்றேன்னு, அதுதான் கட்சி தொடங்குறேன். அதை நீங்க புரிஞ்சுக்கணும், சமுதாய மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பாருங்க, ஒரு அதிகாரி எம்எல்ஏன்னு அருள் ஒரு அதிகாரம் வந்த உடனே எவ்வளவு பெரிய வீடு கட்டி கொடுத்துருக்காரு. அப்ப நினைச்சு பாருங்க, அந்த ஆட்சி அதிகாரம் வந்துச்சுன்னா என்ன நடக்கும் பாருங்க. ஒரு கையெழுத்து, என்ன இடஒதுக்கீடு என்ற கையெழுத்து, கல்வி என்ற கையெழுத்து, வேலை வாய்ப்பு என்ற கையெழுத்து, உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சமுதாயத்துல நீங்க புரிஞ்சுக்கணும், அதுல புரிஞ்சுக்கங்க. எல்லாம் ஒண்ணா வாங்க, ஒற்றுமையா வாங்க, ஆதரவு கொடுங்க. கேரளாவோட ஈழவ சமுதாயம், நாராயண குரு என்று பெரியவர் இருந்தாருங்க. அவர் பின்னாடி எல்லா அந்த ஒட்டுமொத்த சமுதாயம் பின்னாடி போனாங்க. மலையேறுகிற சமுதாயம் அவங்க பார்த்தா தீட்டு, கேரளாவில் ஈழவ சமுதாயத்தை பார்த்தா தீட்டு அந்த காலத்துல அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து நாராயணகுரு பின்னாடி போய் இன்னைக்கு ஈழவ சமுதாயத்திற்கு தமிழ் கேரளாவில பதினாலு விழுக்காடு இடஒதுக்கீடு, போர்டீன் பர்சன்ட் ரிசர்வேஷன் அந்த ஒரு சமுதாயத்திற்கு கேரளாவில் எல்லா துறையிலும் இருக்கிறாங்க. காவல்துறை எடுத்தா ஈழவ சமுதாயம், ஐஏஎஸ் எடுத்தா ஈழவ சமுதாயம், டெல்லியில போனா ஈழவ சமுதாயம், அமெரிக்கா அமெரிக்கா போனா பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்க ஈழவ சமுதாயம். உண்மையான சமூக நீதி. ஏன்னா அந்த சமுதாயத்தில் உள்ள அத்தனை பேரும் அவங்க பின்னாடி இருந்தாங்க. அதே நிலைத்தான் தமிழ்நாட்டை உருவாக்குங்க. போதையா அந்த குறை சொல்லிட்டு இந்த குறை சொல்லிட்டு அவங்க மேல குறை சொல்லிக்கிட்டு தேர்தல் வந்து நான் காசு வாங்கிட்டு அப்படி பண்ணி இது பண்ணிக்கலாம் போதும். ஒட்டுமொத்தமா வாங்க, ஆதரவு கொடுங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. பார்க்க தான் போறீங்க நீங்க, நிச்சயமாக அதை பார்க்க போகிறீர்கள். அதற்கு உங்களுடைய நிச்சயமா முழு ஆதரவை நீங்கள் தர வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அருள் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குப்புசாமி அவர்கள் குடும்பம் இன்னும் நல்லா வரணும், பெரிய அளவுல வரணும், இன்னும் அதிக அளவுல இந்த பிள்ளைகள் எல்லாம் வேலை வாய்ப்பு எல்லாம் உருவாக்கி அதெல்லாம் எங்களுடைய கடமை, எங்களுடைய பொறுப்பு. காரணம், அவர் உயிர் நீத்தது இந்த சமுதாயம் வாழ வேண்டும் என்று, அவர் குடும்பம் நல்லா இருக்கணும். அதனால அதற்கு சம்பந்தமாக இன்னும் வேற என்னென்ன செய்யமோ நிச்சயமாக அதை நாங்கள் செய்வோம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.